A S fruit garden, Vadapathimangalam, Thittacheri, Thiruvarur district. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மேங்கோஸ்டின் பிளான்ட்டு. இதோட டிஃபிஷியன்சி எப்படி தெரிஞ்சுக்கிறது? இதில் ஏதாவது ஒரு டிஃபிஷியன்சி ஏற்படுது அப்படின்னா, பிளான்ட்டோட டிஃபிஷியன்சி எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது newly formed leaves, younger leaves. Younger லீவ்ஸில் வந்து எந்த வித பிரச்சனையும் இல்லை, நார்மலாக இருக்குது. ஆனால் ஓல்டர் லீவ்ஸில் பார்த்திங்க அப்படின்னா கார்னரில் எட்ஜில் வந்து ட்ரை ஆகிருக்கு. இது வந்து பழைய இலைகள், பழைய இலைகளில் கார்னரில் கார்னர்லேருந்து ட்ரை ஆகி அப்படியே நகர்ந்துக்கிட்டே வருது. இது ஓல்டர் லீஃப். ஓல்டர் லீவ்ஸில் கார்னரில் எட்ஜில் ட்ரை ஆகிருக்கு. இந்த ட்ரை ஆகிருக்கு அப்படின்னா இது திரும்பவும் வந்து ஃபார்ம் ஆக போகிறது கிடையாது, இறந்தது இறந்தது தான். இது நெக்ரோட்டிக் அப்படின்னு சொல்லுவோம். இதேமாரி வந்துச்சு அப்படின்னாலே பொட்டாஷ் டிஃபிஷியன்சி இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதாவது பழைய இலைகளில் நெக்ரோட்டிக், அதாவது இந்த டெட் டிஷ்யூ வந்து கார்னர்லேருந்து கிராஜுவலாக மூவ் ஆகிட்டே இருக்குது அப்படின்னா பொட்டாசியம் டிஃபிஷியன்சி இருந்ததுன்னா மட்டும்தான் இதேமாரி ஆகும். இங்கே பாருங்கள், பட் யங்கர் லீவ்ஸில் ஒன்றுமே கிடையாது. இது என்ன நடக்கும்னா, பொட்டாசியம் அப்படிங்கிறது மேக்ரோநியூட்ரியன்ட். கீழே உள்ள இந்த இலைகளில் உள்ள பொட்டாஷ் சத்து, இந்த கார்னர் கார்னர் லீவ்ஸில் உள்ள பொட்டாஷ் சத்து மூவ் ஆகி தண்டு வழியாக யங்கர் லீவ்ஸ்க்கு வரும். அதனால் இது பொட்டாஷ் சத்து வந்து மொபைல் நியூட்ரியன் சொல்லுவோம். மொபைல் நியூட்ரியன் அப்படின்னா இந்த பிளான்ட்டே காம்பன்சேஷன் என்ன பண்ணுது அப்படின்னா கீழே உள்ள பொட்டாஷை மேலே உள்ள இலைக்கு கடத்துது. அதனால் யங்கர் லீவ்ஸ்லாம் பார்த்திங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். ஓல்டர் லீவ்ஸோட கார்னரில் இந்தமாரி ட்ரையாக இருக்கும். இதை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, நேச்சுரலாக என்ன பண்ணலாம் அப்படின்னா, இதேமாரி தாறு விட்டு அறுத்த நம்ம அந்த வாழை வேஸ்ட்டு, வாழையோட இலைகள், வாழைத்தண்டு இதெல்லாம் என்ன பண்ணோம்னா இதெல்லாம் வந்து கட் பண்ணி போடணும். ஏன்னா வாழைத்தண்டு, வாழை இலை, வாழைப்பழத்தோல் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா பொட்டாஷ் சத்து வந்து அதிகமாக இருக்குது. அப்போ இந்தமாரி உள்ள வேஸ்டேஜ் என்ன பண்ணணும், நம்ம நம்ம மல்ச்சிங் இதேமாரி போட்டோம் அப்படின்னம்னா வாழைத்தண்டு, வாழை இலை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கீழே ஒரு இலை ஒரு லேயர் போட்டுட்டு அது மேலே நீங்கள் இதை போட்டிங்க அப்படின்னா, மழை காலத்தில் போட்டிங்க அப்படின்னா நல்லா அழுகி போயிட்டு இதுக்கு இந்த பிளான்ட்டுக்கு தேவையான பொட்டாஷ் சத்து இந்த வாழை இலை, வாழை தண்டு வேஸ்ட்லேருந்து கிடச்சிரும். மரம் இருக்கும் ஏரியாவில் அதை சுற்றி பார்த்திங்க அப்படின்னா இந்த வாழை மட்டை, வாழைத்தண்டு அதை அப்படியே மல்ச்சிங் போட்டோம் அப்படின்னம்னா இது அழுகி போய் இந்த மண்ணில் பொட்டாஷ் சத்து இயற்கையாகவே கிடச்சிரும். இது நமக்கு செயற்கையாக வந்து என்பிகே உரம், எந்த உரமும் எதுவுமே தேவையில்லை. இந்த பிளான்ட்டோட டெஃபிஷியன்சியை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னம்னா அதுக்கு தகுந்த மாதிரி என்ன நம்ம கொடுக்கணும் மண்ணுக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ஈஸியாக நமக்கு புரியும். சிம்பிளாக கா கீழே உள்ள லீவ்ஸில் கார்னர்லேருந்து ட்ரை ஆகிட்டு போணுச்சு அப்படின்னாலே பொட்டாஷ் சத்து பற்றாக்குறை அப்படின்னு அர்த்தம்.